Don't glory in anything external,
வெளியரங்கமான எந்த ஒரு காரியத்திலேயும் நீங்கள் மேன்மை பாராட்ட வேண்டாம்.
not even in the size of your church.
உங்களுடைய சபையினுடைய அளவை குறித்தும் கூட நீங்கள் மேன்மை பாராட்ட வேண்டாம்.
Today, many people glory, number of people in our church.
எங்களுடைய சபையில் எவ்வளவு பேர் வருகிறார்கள் பாருங்கள் என்று சொல்லி அதிலே அநேகர் மேன்மை பாராட்டுகிறார்கள்.
If you went to Jesus, say, Lord, how many people in your church?
இயேசுவிடத்தில் நீங்கள் செல்வீர்களானால், ஆண்டவரே, உம்முடைய சபையில் எத்தனை பேர் இருக்கிறார்கள்?
Twelve, and one of them is a hypocrite.
பன்னிரண்டு பேர் தான், அதிலே ஒருவன் மாய்மாலக்காரன்.
<laughs> See how Jesus himself would say about the state of his church.
தம்முடைய சபையினுடைய நிலையை குறித்து இயேசுவே எப்படி சொல்லுகிறார் என்று பாருங்கள்.
His church was a very small church.
அவருடைய சபை மிகவும் சிறிய சபை.
And his church was not absolutely perfect. One was a hypocrite.
அவருடைய சபை பூர்ணமான சபை அல்ல, அதிலே ஒருவன் மாய்மாலக்காரனாய் இருந்தார்.
Teaching us that no church in the world will be perfect.
எதை போதிக்கிறது என்றால், இந்த உலகத்தில் எந்த ஒரு சபையுமே பூர்ணமான ஒரு சபையா இருக்க முடியாது.
Jesus had the best church, but one was a hypocrite.
இயேசு கிறிஸ்துக்கு இருந்த சபை மிகவும் நேர்த்தியான ஒரு சபை, அதிலே ஒருவன் மாய்மாலக்காரனாய் இருந்தான்.
So that means about eight percent of his church were hypocrites.
அவருடைய சபையிலே எட்டு சதவீதத்தினர் மாய்மாலக்காரர்களாக இருந்தார்கள் என்று நாம் சொல்லலாம்.
So the best church you can make in the world will have at least eight percent hypocrites.
இந்த உலகத்திலே எவ்வளவு நேர்த்தியான சிறந்த ஒரு சபையை கட்டினாலும் அதிலே எட்டு சதவீதத்தினர் மாய்மாலக்காரர்களாக இருப்பார்கள்.
But the other eleven people Jesus had, they turned the whole world upside down
ஆனால் இயேசுக்கு இருந்த மற்ற அந்த பதினோரு பேர் இந்த உலகத்தை தலைகீழாய் மாற்றினார்கள்.
because they were totally dedicated.
ஏனென்றால் அவர்கள் முழுமையாக அர்ப்பணித்தவர்களாக இருந்தார்கள்.
Even if you have three or four people like that in your church, you can do miracles.
உங்களுடைய சபையிலே மூன்று நான்கு பேர் அப்படியே இருந்தாலும் கூட நீங்கள் பெரிய காரியங்களை சாதிக்க முடியும்.
I'm not talking about physical miracles. I'm talking about being a light for the world in that town of yours.
நான் சரீர பிரகாரம் நான் அற்புதங்களை குறித்து நான் சொல்லவில்லை. ஆனால் அந்த பட்டணத்திலே அப்படிப்பட்ட நான்கு ஐந்து பேர் இருந்தாலே அந்த பட்டணத்திலே ஒரு வெளிச்சமாய் இருக்க முடியும்.
So what I'm trying to say is this.
நான் என்ன சொல்ல முற்படுகிறேன்?
If we are really born again,
உண்மையாலுமே நாம் மறுபடியும் பிறந்தவர்களாக இருந்தால்
our righteousness must be as much greater than the righteousness of the best Hindu or Muslim or atheist, like light is than darkness.
ஒரு மிக சிறந்த ஒரு இந்து மனிதனையோ அல்லது முஸ்லீம் மனிதனையோ அல்லது நாத்திகனையோ எடுத்துக்கொள்ளுங்கள், அவருடைய நீதியை காட்டிலும் நம்முடைய நீதி எந்த அளவுக்கு வித்தியாசமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், இருளுக்கும் ஒளிக்கும் எவ்வளவு வித்தியாசமோ அவ்வளவு வித்தியாசம் இருக்க வேண்டும்.
I mean, many of us live in neighborhoods where there are many, many non-Christians.
நம்மளே அநேகர் பல கிறிஸ்தவர் அல்லாத மக்கள் மத்தியிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
Look at their life.
அவருடைய வாழ்க்கையை பாருங்கள்.
Some of them are bad, I know.
ஒரு சிலர் மோசமானவர்களாக இருக்கிறார்கள், அது எனக்கு தெரியும்.
But some of them are so helpful and so upright and so good.
ஆனால் சிலர் எவ்வளவு உதவி செய்கிறவர்களாய், நேர்மையானவர்களாய், நல்லவர்களாய் இருக்கிறார்கள்.
Your righteousness must be as much greater than their righteousness that like light is from darkness.
இந்த ஒளியானது இருளை காட்டிலும் எவ்வளவு வித்தியாசமானதா இருக்கிறதோ அந்த அளவுக்காய் அவருடைய நீதியை காட்டிலும் உங்களுடைய நீதி வித்தியாசமானதா இருக்க வேண்டும்.
How can we live this life?
எப்படி இந்த வாழ்க்கையை வாழ முடியும்?
Romans fourteen seventeen says,
ரோமர் பதினான்கு பதினேழு சொல்லுகிறது.
let's go back there.
நாம் மீண்டும் இந்த வசனத்தை எடுத்துக்கொள்வோம்.
The kingdom of God is not eating and drinking.
தேவனுடைய ராஜ்யம் புசிப்பும் குடிப்பும் அல்ல,
It's righteousness in the Holy Spirit.
அது நீ அது நீதியும் சமாதானம் பரிசுத்தாவினால் உண்டாகும் நீதி என்று பார்க்கிறோம். சந்தோஷம்.
That is how we can live this life.
இப்படித்தான் இந்த வாழ்க்கையை நாம் வாழ முடியும்.
I thank God that in the last hundred years, the Pentecostals have emphasized the fullness of the Holy Spirit.
கடந்த நூறு ஆண்டுகளிலே பெந்தகோஸ்தே மக்கள் பரிசுத்த ஆவியானுடைய அபிஷேகத்தை நூற்று நூறு வலியுறுத்தி பேசினார்கள். அதற்காக நான் தேவனுக்கு நன்றி செலுத்துகிறேன்.
See, most of the other churches didn't do that.
மற்ற எவ்வளவு சபைகள் அதை செய்வ-, செய்யவில்லை.
So I really thank God for that.
இதற்காக நான் உண்மையாலுமே தேவனுக்கு நன்றி செலுத்துகிறேன்.
But I feel sorry that they emphasize tongues as the only thing connected with the baptism of the Holy Spirit.
ஆனால் ஆனால் பரிசுத்தாவின் அபிஷேகத்தோடு கூட சம்பந்தப்பட்ட ஒரே ஒரு காரியம் தான் உண்டு, அது அந்நிய பாஷை பேசுவது என்று சொல்லி அதற்கே முக்கியத்துவம் கொடுத்து விட்டார்கள். அதற்காக நான் வருத்தம் அடைகிறேன்.
We're not against that.
அதற்கு நான் விரோதமானவர்கள் அல்ல.
Tongues is like my little finger. I won't cut it off.
அந்நிய பாஷை என்பது என்னுடைய சுண்டு விரலை போல, நான் இதை வெட்டி எறிய மாட்டேன், நான் இதை வைத்துக் கொள்கிறேன்.
I have it. I don't make it twelve feet long like the Pentecostals do.
பெந்தேகோஸ்தேக்காரர்கள் செய்வது போல இந்த சிறு சுண்டு விரலை பன்னிரண்டு நீளமுடைய சுண்டு விரலை நான் மாற்றுவதில்லை.
No, I keep it just two, three inches.
ரெண்டு மூன்று இன்ச் அளவுதான் என்னுடைய சுண்டு விரலை வைத்துக் கொள்கிறேன்.
But the main thing is the heart.
ஆனால் பிரதானமான பகுதி இருதயம்.
And what is the heart of the Christian life?
ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கையுடைய இருதயம் உள்ளம் போல இருப்பது என்ன?
Here it is.
இங்கே இருக்கிறது நீதி.
Righteousness and peace and joy inside through the Holy Spirit.
பரிசுத்த ஆவியானவர் மூலமாக உள்ளே உண்டாகக்கூடிய நீதியும் சமாதானமும் சந்தோஷமும்.
The other things are secondary compared to the heart.
இந்த இருதயத்தை உள்ள இருதயத்தை ஒப்பிட்டு பார்க்கும்பொழுது மற்ற காரியங்கள் எல்லாம் இரண்டாம் காரியம்தான்.
So we know the main thing in the human body is not the little finger.
மனுஷ சரீரத்திலே பிரதானமான உறுப்பு சுண்டு விரல் விரல்கள் அல்ல என்று அறிந்திருக்கிறோம்.
We can live without the little finger,
இந்த சுண்டு விரல் இல்லாமலே நம்மால் வாழ முடியும்.
but we cannot live without the heart.
ஆனால் இருதயம் இல்லாமல் வாழ முடியாது.
You can live the Christian life without ever speaking in tongues.
அந்நிய பாஷையை பேசாமலேயே நீங்கள் கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ முடியும்.
Jesus never spoke in tongues,
இயேசு ஒரு காலம் அந்நிய பாஷையை பேசவில்லை.
but he had righteousness and peace and joy in the Holy Spirit.
ஆனால் அவருக்கு நீதி இருந்தது, சமாதானம் இருந்தது, சந்தோஷம் இருந்தது பரிசுத்த ஆவியானவரால்.
Please remember this.
இதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள்.
Speaking in tongues is a gift God gives us because of the weakness of our mind.
நம்முடைய மனதில் இருக்கக்கூடிய ஒரு சில வரம்புகளின் நிமித்தமாக தேவன் அந்நிய பாஷை வரத்தை கொடுக்கிறார்.
Jesus had a perfect mind, so he did not need the gift of tongues.
இயேசுக்கு பூர்ணமான ஒரு மனது இருந்தபடினாலே அவருக்கு அந்நிய பாஷை என்கிற வரம் தேவைப்படாது இருந்தது.
One day when heaven, when we have a perfect mind, we will never speak in tongues again.
ஒரு நாளிலே பரலோகத்திலே நமக்கு பூர்ணமான மனது உண்டாகும் பொழுது அங்கே நாம் அந்நிய பாஷை பேச மாட்டோம்.
But we will still have righteousness, peace, and joy in heaven also.
ஆனாலும் பரலோகத்திலே நமக்கு நீதியும் சமாதானம் சந்தோஷமும் பரலோகத்திலேயும் இருக்கும்.
Because that is the heart of the Christian life.
ஏ-, ஏனென்றால் கிறிஸ்துவ வாழ்க்கையினுடைய இருதயத்தை போல இருப்பது அதுதான்.
It's very important to understand this.
இதை நாம் விளங்கிக் கொள்வது மிக முக்கியம்.
Otherwise, we can completely miss the central thing in the Christian life.
இது இல்லாத பட்சத்திலே கிறிஸ்துவ வாழ்க்கையின் மையத்தையே நாம் தவற விட்டுவிட முடியும்.
God wants us to have this.
இதை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார்.
Then we can ask, why did God give the law and to tell people to live by that righteousness?
ஆனால் ஏன் பின்னர் தேவன் பிரமாணங்களை கொடுத்து அதன் அடிப்படையில் உள்ள நீதியான வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று சொன்னார்?
Well, there were two reasons.
அதற்கு இரண்டே காரணங்கள்.
Number one, that to help people to see what is wrong with them.
ஒன்று, தங்களிடத்தில் என்ன தவறு இருக்கிறதை கண்டுபிடிப்பதற்காக.
Like a mirror.
ஒரு கண்ணாடியை போல.
Mirror cannot clean your face, but it can show you what's wrong with your face.
முகம் பார்க்கிற கண்ணாடி பார்த்தால் அது உங்களுடைய முகத்தை சுத்தம் செய்யாது, ஆனால் உங்கள் முகத்தில் என்ன தவறு இருக்கிறது என்பதை காண்பித்து விடும்.
When the mirror shows you your face is dirty,
உங்களுடைய முகம் அ- அழுக்கா இருக்கிறது என்று இந்த கண்ணாடி உங்களுக்கு காண்பிக்கும் பொழுது
you can't take the mirror and wipe your face.
நீங்கள் கண்ணாடியை வைத்து அந்த முகத்தை துடைப்பீர்களா?
No, the law is like that.
பிரமாணம் அப்படித்தான் இருக்கிறது.
It can't help you to be clean,
நீங்கள் சுத்தமாக இருப்பதற்கு அந்த பிரமாணம் உதவி செய்யாது.
but it can show you what is wrong.
ஆனால் என்ன தவறு இருக்கிறது என்பதை அது பிரமாணம் உங்களுக்கு காண்பிக்கும்.
And second reason, that when man's heart is not clean, the Holy Spirit could not come inside to help people to live according to God's standard.
இரண்டாவது காரணம், மனிதனுடைய இருதயமானது சுத்தமாக இல்லை என்று சொன்னால் தேவனுடைய அந்த நிலவரத்திற்கேற்றபடியான ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கு பரிசுத்த ஆவியானவர் உள்ளே வந்து உதவி செய்ய முடியாது.
So nobody in the Old Testament could have this purity inside,
ஆகவே பழைய உடன்படிக்கை, பழைய ஏற்பாட்டு வாழ்க்கையிலே யாருக்குமே இருதய உள்ளத்திலே ஒரு சுத்தம் இல்லை.
because the blood of bulls and goats could not clean people's hearts.
காளை வெள்ளாட்டுக்கடா இந்த ரத்தமானது இருதயத்தினுடைய மனிதனுடைய இருதயத்தை கழுவ முடியாது.
But after Jesus died and presented his blood to the Father, saying, this can clean our hearts.
இயேசு மரித்த பிறகு நம்முடைய உள்ளத்தை இந்த ரத்தமானது சுத்திகரிக்க முடியும் பிதாவே என்று இயேசு தம்முடைய ரத்தத்தை சிந்தி ஒப்பு கொடுத்த பொழுது
And everybody who comes to Jesus and confesses and repents of his sin
இயேசுவிடத்தில் யாரெல்லாம் வந்து தங்களுடைய பாவத்துக்காக ம-, மனஸ்தாபப்பட்டு அறிக்கையிட்டு மனம் திரும்புகிறார்களோ,
and believes that Jesus rose from the dead and asks the Lord to cleanse his heart,
இயேசு மரித்தோரிலிருந்து உயிரோடு எழும்பினார் என்பதை யாரெல்லாம் விசுவாசிக்கிறார்களோ, இயேசுவே என் உள்ளத்தை சுத்திகரியும் என்று யாரெல்லாம் கேட்கிறார்களோ,
his heart can be clean from every sin.
அவருடைய இருதயமானது ஒவ்வொரு பாவத்திலிருந்தும் சுத்தமாக இருக்க முடியும்.
And the adulterous woman becomes like the virgin woman.
விபச்சாரமான ஸ்திரீயானவள் ஒரு கன்னி ஸ்திரீயை போல மாற முடியும்.
Isn't that a miracle that an adulterous woman can become like a virgin woman when she is cleansed by the blood of Christ?
ஒரு விபசார ஸ்திரீ இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே கழுவப்பட்ட பிறகு ஒரு கன்னிகையை போல சுத்தமாய் மாற முடியும் என்பது ஒரு அற்புதம் அல்லவா?
And the repentant murderer, his heart becomes as clean as the man who's never done anything externally wrong.
ஒரு கொலையாளி அவன் மனம் திரும்பும் பொழுது வெளிப்பிரகாரம் எந்த ஒரு தவறும் செய்யாத ஒரு பரிசுத்தவானை போல மாறுகிறான் என்பது ஒரு பெரிய அற்புதம் இல்லையா?
The, both their hearts become clean. Such is the power of the blood of Christ.
இவருடைய உள்ளமும் பரிசுத்த சுத்தமாக்கப்படுகிறது. அதுதான் இயேசு கிறிஸ்துவினுடைய ரத்தத்திலே உள்ள வல்லமை.
So the message of the gospel is that no matter how bad you have been in your past life,
ஆகவே சுவிசேஷத்தின் செய்தி என்னவென்றால், உன்னுடைய கடந்த வாழ்க்கையில நீ எவ்வளவு மோசமானவனாய் கெட்டவனாய் இருந்தாலும் சரி,
how many sins you may have committed,
நீ எவ்வளவோ பாவங்களை செய்திருந்தாலும் சரி, நீ மனம் திரும்பும் பொழுது, ஆண்டவரே
if you turn around and say, Lord, I want to I want to acknowledge I'm guilty.
ஆண்டவரே, நான் ஒரு குற்றவாளி என்பதை ஒத்துக்கொள்ளுகிறேன்.
That's important.
அது முக்கியம்.
If you blame other people, you'll never be forgiven.
மற்றவர்களை குறை சொல்லிக் கொண்டிருந்தால் நீங்கள் மன்னிக்கப்படவே முடியாது.
Adam blamed his wife, so God kicked him out of Eden.
ஆதாம் ஏவாளை குறை சொன்னான். ஆகவே தேவன் ஆதாமை ஏதேனை விட்டு விரட்டி விட்டார்.
If you blame your wife, you'll be kicked out of God's presence.
நீ உன்னுடைய மனைவியை குறை சொல்லிக் கொண்டிருந்தால் தே-, உன்னையும் தேவனுடைய சமூகத்தை விட்டு விரட்டி அடித்து விடுவார்.
If you blame your husband,
உன்னுடைய புருஷனை குறை சொன்னால்
take, you'll be kicked out of Eden.
ஏதேனை விட்டு நீ விரட்டி அடிக்கப்படுவாய்.
But take the blame yourself,
ஆனால் இந்த பழியை நீ ஏற்றுக்கொள்.
like the thief on the cross.
அந்த க-, சிலுவையிலே தொங்கின கள்ளனை போல,
He said, it's my fault.
இது என்னுடைய தவறு, நூற்றுக்கு நூறு நான் தான் குற்றவாளி, பரதீசுக்கு வா என்று இயேசு சொல்லிவிட்டார்.
hundred percent. Ah, Jesus said, come to paradise. What is the difference between him and Adam?
ஆதாமுக்கும் இவனுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன?
Adam did a small thing like eat one fruit.
ஆதாம் செய்த தவறு சிறிய தவறு, ஒரு கனியை புசித்தான்.
This man had killed so many people.
இந்த மனிதன் எத்தனையோ மக்களை கொலை செய்தான்.
How Adam got kicked out of paradise and this man came into paradise?
பாரத பரதீசை விட்டு வெளியே துரத்தப்பட்டான் ஆதாம். ஆனால் இவனோ பரதீசுக்குள்ளே வரவழைக்கப்பட்டான். எப்படி?
Because of one reason.
ஒரே ஒரு காரணம்தான்,
He took the blame hundred percent on himself.
அந்த நூற்றுக்கு நூறு குற்றத்தை குற்றத்தை தான் ஒத்துக்கொண்டான்.
This is such a simple truth.
இது மிகவும் எளிய ஒரு சத்தியம்.
God is looking for such people.
தேவன் இப்படிப்பட்டவர்களை உண்டோ என்று பார்த்துக் கொண்டிருக்கிறார்.
I remember a story
ஒரு கதை எனக்கு ஞாபகம் வருகிறது.
of a king on his birthday went to the prison to release all the prisoners from the jail.
ஒரு ராஜா தன்னுடைய பிறந்த நாளிலே சிறைச்சாலை கைதிகள் எல்லாம் விடுதலையாக்க முடியாய் கடந்து சென்றார்.
So he went to one cell and asked, why are you here?
அங்கே சிறைச்சாலையில் உள்ள ஒரு அறையிலே போய் அவனை பார்த்து, நீ ஏன் இங்கே இருக்கிறாய் என்று கேட்டார்.
He said, no, I never did anything wrong. They caught the wrong person and put me here.
நான் தவறு ஒன்றுமே செய்யவில்லை, என்னை தவறுதலாக பிடித்து இந்த சிறைச்சாலையிலே போட்டு விட்டார்கள் என்று சொன்னார்.
And like that, every cell he went,
இப்படியாக அவர் சென்ற ஒவ்வொரு சிறை அறைகளிலேயும்
everybody said, no, I'm not the guilty person.
நான் குற்றவாளி அல்ல, நான் குற்றவாளி அல்ல என்று ஒவ்வொருவரும் சொல்ல ஆரம்பித்தார்கள்.
Everybody said, I'm a good person. All the others just falsely accused me.
நான் நல்லவன் தான், என்ன எல்லாரும் என்னை பொய்யாய் குற்றம் சாட்டி என்னை சிறையில் அடைத்து விட்டார்கள் என்று சொன்னான்.
Then the king went to the last cell.
கடைசி அறைக்கு செல்லுகிறார் ராஜா.
That man said, I deserve this. I've done so many wrong things and I'm put in jail.
நான் எவ்வளவோ தவறு செய்து விட்டேன் ஐயா, நான் இந்த சிறையிலே போடப்படுவதற்கு தான் தகுதி என்று சொன்னார்.
And so the king told the jailer,
ஆகவே அந்த சிறை அதிபதியிடம் அந்த ராஜா பார்த்து சொன்னார்,
see, all these are good people.
இவர்கள் எல்லாரும் நல்ல மக்கள், சிறைச்சாலையில் இருக்கிறவர்கள்,
Only one bad man is here.
ஒரே ஒரு கெட்ட மனிதன் தான் இங்கே இருக்கிறார்.
If we leave this bad man here, he'll make all the others also bad.
இந்த கெட்டவன் இந்த சிறைச்சாலையை வைத்து விட்டால் அவன் மற்ற எல்லாரையும் கெட்டவனாக்கி விடுவான்.
So open the j- jail and let him go,
ஆகவே சிறைச்சாலை கதவை திறந்து இந்த கடைசி மனிதனை வெளியே விட்டு விடுங்கள் என்று சொன்னாராம்.
so that all these good people can remain good here.
அவன் நல்ல மக்கள் எல்லாரும் நல்லவர்களாகவே சிறைச்சாலையில் இருக்கட்டும்.
That's a joke.
இது ஒரு ஜோக் தான்.
But that is how God looks at people who all say, no, it's not my fault, it's my wife's fault.
ஆனால் தேவனும் இது என்னுடைய தவறு அல்ல, என்னுடைய மனைவியுடைய தவறு என்று சொல்லக்கூடிய எல்லாரும் இப்படித்தான் ஆண்டவர் பார்க்கிறார்.
It's not, it's not my fault. This snake came and tempted me.
இது என்னுடைய தவறு அல்ல, பாம்பு வந்து என்னை சோதித்தது.
Isn't that how we are?
எப்படி நாம் இல்லையா?
You know, I'm actually a good person, but the elders are like this, they trouble me.
நான் நல்லவன் தான் பிரதர், ஆனா எங்க மூப்பொருள் தான் இப்படி இருக்கிறார்கள், அவர்கள் என்னை தொந்தரவு செய்கிறார்கள்.
That is the reason why there's problem in the church.
இதனாலதான் பிரதர் சபையில பிரச்சனை.
Or my boss is like this.
அல்லது என்னுடைய மேலதிகாரி இப்படி இருக்கிறார், அல்லது என்னுடைய பக்கத்து வீட்டுக்காரர் இப்படி இருக்கிறார்.
Or my neighbor is like this. Or I'm a very good sister, but my mother-in-law, oh, she's so terrible.
நான் ரொம்ப நல்ல சகோதரி, என் மாமியார் இருக்காங்களே அவங்கள போல குடும்பக்காரி இல்லை.
You will remain in the jail only.
நீங்கள் சிறைச்சாலையில் தான் இருப்பீர்கள்.
Come like the cross, a thief on the cross.
சிலுவை கள்ளனை போல வாருங்கள்.
Then our heart can be cleansed immediately.
அப்பொழுது நம்முடைய இருதயமானது உடனடியாக சுத்திகரிக்கப்பட முடியும்.
And the Holy Spirit can bring inward righteousness.
பரிசுத்த ஆவியானவர் உள்ளான ஒரு நீதியை கொண்டு வர முடியும்.
So let me come back to what I said earlier.
ஆகவே நான் ஏற்கனவே சொன்ன காரியத்துக்குள்ளே வ-, திரும்ப வருகிறேன்.
There are two words that distinguish Old Covenant and New Covenant.
இரண்டு பழைய உடன்படிக்கைக்கும் புதிய உடன்படிக்கைக்கும் வித்தியாசப்படுத்தக்கூடிய இரண்டு வார்த்தைகள் உண்டு.
What is the first word?
முதல் வார்த்தை என்ன?
Inward, not just outward.
உள்ளான, வெளியரங்கமாய் மட்டுமல்ல,
It's outward plus inward.
வெளியரங்கமாகவும் உள்ளரங்கமாகவும்.
The second word is the word always.
இரண்டாவது வார்த்தை எப்பொழுதும்.
In the Old Testament, they would praise the Lord on Saturday. We praise the Lord always.
பழைய உடன்படிக்கை வாழ்க்கையிலே சனிக்கிழமை ஓய்வு நாளிலே தேவனை துதிப்பார்கள். நாம் எப்பொழுதும் தேவனை துதிக்கிறோம்.
In the Old Testament, they gave ten percent to God. We give everything to God.
பழைய உடன்படிக்கையிலே பத்து சதவீதத்தை தேவனுக்கென்று கொடுத்தார்கள். புது உடன்படிக்கையிலே எல்லாவற்றையும் நாம் தேவனுக்கென்று அர்ப்பணிக்கிறோம்.
That doesn't mean we put all our salary into the offering box.
அதனுடைய பொருள் நம்முடைய சம்பளத்தை அப்படியே முழுமையாக காணிக்கை பெட்டியிலே போடுவது என்ற அர்த்தம் அல்ல.
No.
இல்லை,
We recognize that every paisa we earn belongs to God.
நாம் சம்பாதிக்கக்கூடிய ஒவ்வொரு பைசாவும் அது கர்த்தருக்கு சொந்தமானது என்பதை நாம் உணர்ந்து கொள்கிறோம்.
And so we want to use it wisely.
ஆகவே அதை ஞானமாய் பயன்படுத்த விரும்புகிறோம்.
That is the meaning of giving everything to God.
எல்லாவற்றையும் தேவனுக்கென்று கொடுப்பது என்பதனுடைய அர்த்தம் இதுதான்.
Everything.
L
In the Old Testament, they rejoiced only sometimes. Now we can rejoice always.
பழைய ஏற்பாட்டிலே எப்பொழுதாவது அவர்கள் சந்தோஷமாயிருந்தார்கள். புதிய ஏற்பாட்டிலே, புதிய உடன்படிக்கையிலே கர்த்தருக்குள் எப்பொழுதும் நாம் சந்தோஷமா இருக்க முடியும்.
So this is the New Covenant word. Always or everything.
எல்லாவற்றிலேயும் எப்பொழுதும் என்பது புது உடன்படிக்கைக்குரிய வார்த்தை.
In the Old Testament, it was sometimes.
பழைய உடன்படிக்கையிலே எப்போதாவது
or part of what I have, I give to God.
அல்லது எனக்கு இருக்கக்கூடிய காரியங்களிலே ஒரு பகுதியை தேவனுக்கு கொடுக்கிறேன்.
One day in seven.
ஏழு நாட்களிலே ஒரு நாள் ஆண்டவருக்கு.
Now we give seven days in seven.
இப்பொழுது நாம் ஏழு நாட்களையும் ஆண்டவர் கொடுக்கிறோம்.
There ten percent, now we give everything.
அங்கே பத்து சதவீதம் தான், இப்பொழுதோ எல்லாவற்றையும் தேவனுக்கு.
In the Old Testament, they had to dedicate their firstborn son to God.
பழைய உடன்படிக்கை நாட்களிலே அவர்கள் தங்களுக்கு பிறந்த பிள்ளைகளிலே முதற் பலன், முதல் பைய ம-, பிள்ளையை தேவனுக்கு என்று அர்ப்பணிப்பார்கள்.
But, but now we dedicate all our sons and all our daughters for, for the Lord.
ஆனால் இப்பொழுதோ புது உடன்படிக்கையிலே நாம் நம்முடைய எல்லா பிள்ளைகளையும் எல்லா பையன்களையும் ஆண்டவருக்கு என்று அர்ப்பணிக்கிறோம்.
So when we think of righteousness, peace and joy in Romans fourteen seventeen,
ரோமர் பதினான்கு பதினேழிலே நீதி, சமாதானம், சந்தோஷம் என்பதை குறித்து எண்ணும் பொழுது
we can say that there it was only outward righteousness.
அங்கே வெளியரங்கமான ஒரு நீதி,
Now it is outward plus inward.
இப்பொழுதோ அது வெளியரங்கமாகவும் உள்ளரங்கமாகவும் இருக்கக்கூடிய நீதி.
There, in, with Israel, it was only outward peace with their earthly enemies.
இஸ்ரவேல் மக்கள் வெளியரங்கமாய் இருக்கக்கூடிய சத்துருக்களோடு கூட அவர்களுக்கு சமாதானம் இருந்தது.
See, like when it says Solomon's reign was a reign of peace.
சாலமோனுடைய ராஜ்யம் சமாதானமாய் இருந்தது என்று சொன்னால்
What does that mean? That means they didn't have any wars with other enemies.
அவருக்கு மற்ற சத்துருக்களோடும் கூட எந்த ஒரு சண்டையும் உண்டாகவில்லை என்று அர்த்தம்.
But Solomon did not have any inward peace.
ஆனால் சாலமோனுக்கு உள்ளான சமாதானம் இல்லை.
Otherwise, he wouldn't have so many hundreds of wives.
அப்படி இருந்திருக்கும் என்று சொன்னால் நூற்றுக்கணக்கான மனைவிகளை வைத்திருந்திருக்க மாட்டார்.
So, today, we have inward peace.
இன்றைக்கோ நமக்கு உள்ளான ஒரு சமாதானம் உண்டு.
And from our side, we have peace with people.
நம்மிடத்திலிருந்து ந-, ந-, நம் மூலமாக மற்ற மக்களோடு கூட சமாதானத்தை வைத்துக் கொள்கிறோம்.
But the people in the world, Jesus said, you will have tribulation from the world.
ஆனால் இந்த உலக மக்களிடத்திலிருந்து நமக்கு என்ன கிடைக்கும் என்று சொன்னால், இந்த உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு என்று சொன்னார்.
Persecution, criticism.
உபத்திரவம், குறை சொல்லுதல்.
They called Jesus Prince of Devils.
இயேசுவை பிசாசின் அதிபதி என்று உலகத்தார் அழைத்தார்கள்.
The people of the world hated him.
இந்த உலக மக்கள் இயேசுவை பகைத்தார்கள்.
Religious people hated him.
மதவாதிகள் அவரை பகைத்தார்கள்.
They killed him.
அவரை கொலை செய்தார்கள்.
They killed the apostles.
அப்போஸ்தலரை கொலை செய்தார்கள்.
So outwardly we won't have much peace with when we stand up for the truth.
ஆகவே நாம் சத்தியத்திற்கு நிற்கும் பொழுது வெளியரங்கமாக நமக்கு அவ்வளவு சமாதானம் இருக்காது.
In many countries, even today, Christians are killed.
அநேக நாடுகளில் இன்றைக்கும் கிறிஸ்தவர்கள் கொல்லப்படுகிறார்கள்.
And even in North India, some of our brothers have been killed there for preaching the gospel.
நம்முடைய சகோதரர்களே சிலர் வட இந்தியாவிலே சுவிசேஷத்தை பிரசங்கித்தபடினாலே கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள்.
Some Tamil missionaries have been killed in North India.
Tamil மிஷனரிகள் வட இந்தியாவிலே கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள்.
What for?
எதற்காக?
They didn't harm anybody.
அவர்கள் யாருக்கும் தீமை செய்யவில்லை.
They only preached Jesus Christ is the only way to God.
தேவனுக்கு போவதற்கு இயேசு கிறிஸ்து ஒருவரே வழி என்று பிரசங்கித்தார்கள்.
So the people of the world are not going to love those who shine the light into their darkness.
ஆகவே இந்த உலக மக்களிடத்தில் இருக்கக்கூடிய இருளை போக்குவதற்காக ஒளிச்சத்தை வீசுகிற நம்மை அவர்கள் சமாதானமாக இருக்க விட மாட்டார்கள்.
See, when our light, when our life is like a light, it'll expose the sin in other people.
நம்முடைய ஜீவியமானது ஒளியா இருக்கும் பொழுது மற்ற மக்களுடைய பாவங்களை அது வெளிக்காட்டுகிறது.
Supposing a thief is stealing something in the dark and you shine a torch on him, is he gonna like it?
ஒரு திருடன் இருட்டிலே திருடி கொண்டிருக்கும் பொழுது நீங்கள் அவனை பார்த்து ஒளியை பிரகாசிக்க செய்தால் அவனுக்கு பிடிக்குமா?
That's how it is. When we are like a light, the people in the world don't like it.
அப்படித்தான் நாம் இந்த உலகத்தின் ஒளியா இருக்கும் பொழுது உலக மக்களுக்கு அது பிடிக்காது.
But inwardly we have peace.
ஆனால் உள்ளாக நமக்கு சமாதானம் உண்டு.
Let's pray.
நாம் ஜெபிப்போம்.
Heavenly Father,
பரலோக பிதாவே,
help us to honor you in our country.
உங்களுடைய தேசத்திலே உம்மை கனம் பண்ண எங்களுக்கு உதவி செய்யும் ஆண்டவரே.
You saved us to be a light for you.
ஆண்டவரே, உமக்கென்று ஒளியா இருக்க முடியும் எங்களை ரட்சித்தீர்.
We want to be a light for you.
உமக்கென்று நாங்கள் ஒளிகளாய் இருக்க வேண்டும் ஆண்டவரே.
In Jesus' name, amen.
இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.